அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து போர் அணு மாதிரி பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். நீல்ஸ் போர் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் ஒரு அணுவோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்றாரு. முக்கியமா இவருக்கு முன்னாடி ரூதர்ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு அறிவியல் அறிஞர் ஒரு சோதனையை நிகழ்த்துறாரு. ஆல்பா கதிர் சிதறல் ஆய்வுன்னு பேரு. அந்த சோதனையோட முடிவா அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு அணு அப்படிங்கிறப்ப அதுல ரொம்ப ரொம்ப சிறிய நேர்மின் தன்மையுடைய பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற ஒரு அணுக்கரு இருக்கு உள்ள, அந்த அணுக்கருவை சுத்தி எலக்ட்ரான் சுத்தி வருது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அவரோட கொள்கையை ஏத்துக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னன்னா, ஒரு மின்சுமையுடைய துகள் சுத்திட்டே இருக்கு அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அது ஆற்றலை இழந்துரும். ஆற்றலை இழந்துச்சுன்னா என்ன பண்ணும்? அதால சுத்த முடியுமா? சுத்த முடியாது இல்லையா? அப்ப அது போய் அப்படியே அணுக்கருவுக்குள்ள விழுந்துரும். அணுக்கருல யார் இருப்பாங்க? புரோட்டான் இருக்கும். புரோட்டானுக்கு என்ன சார்ஜ்? Plus charge. விழுற எலக்ட்ரானுக்கு என்ன சார்ஜ்? Minus charge. அப்ப இது போய் அணுக்கருவுல விழுந்த உடனே அந்த அணு அப்படியே அழிஞ்சு போயிடும். ஆனா ரூதர்ஃபோர்ட் என்ன சொல்றாரு? இவங்க சுத்திட்டே இருப்பாங்கன்னு சொல்றாரு. அப்ப அதை ஏத்துக்க முடியாது தானே. அது மட்டும் இல்லாம அணு அழியாம நிலையா இருக்கு. அப்ப அணு நிலையா இருக்குன்னா இந்த மாதிரி சுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அந்த கொள்கையை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இதையும் இந்த போர் வந்து கன்சிடர் பண்ணி இதை இன்னும் அவர் சொன்ன, அதாவது ரூதர்ஃபோர்டு சொன்ன கருத்தை மேலும் ஆராயிறாரு. பிளாங்க் அப்படிங்கிற அறிவியல் அறிஞர் கண்டுபிடிச்ச குவாண்டம் கொள்கைய இது கூட கனெக்ட் பண்ணி இவரு போர் அணு மாதிரிய வெளியிடுறாரு. போர் என்ன சொல்றாருன்னா, ரூதர்ஃபோர்டு சொன்ன மாதிரி அணுக்கரு இருக்கு, அதை சுத்தி எலக்ட்ரான் சுத்தி வருது, ரெண்டுமே கரெக்ட் தான். ஆனா கூடுதலா இவர் என்ன சொல்றாரு, சுத்தி வர எலக்ட்ரானோட ஆற்றல் வரையறுக்கப்பட்ட மதிப்புகளை பெற்றிருக்கும். அதாவது ஒரு ஒரு எலக்ட்ரானுக்கு ஒரு பிக்சட் எனர்ஜி இருக்குன்னு சொல்றாரு. அப்புறம் இந்த எலக்ட்ரான் சுத்தி வருது அப்படின்னு சொல்றோம்ல, அப்போ ஒரு பாதையில தானே சுத்தி வரும், அந்த பாதை வட்டப்பாதையா இருக்கும்னு சொல்றாரு. அந்த வட்டப்பாதைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குன்னு சொல்றாரு. அப்ப எலக்ட்ரானுக்கும் குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குன்னு சொல்றாரு, வட்டப்பாதைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்குன்னு சொல்றாரு. அதனால அந்த வட்டப்பாதைகளை நிலைவட்டப்பாதைகள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த படத்துல பாருங்க, இதுதான் அணுக்கருன்னு வச்சுப்போம். அணுக்கரு, இதுல புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கு. அப்ப நேர்மின் தன்மை இருக்கு. இப்ப இதை சுத்தி வட்டப்பாதைகள் இருக்கு. இந்த வட்டப்பாதைகள்ல எலக்ட்ரான்கள் இருக்கு. எலக்ட்ரான்களுக்கு ஒரு வரையறுக்கப்பட்ட ஆற்றல் இருக்கு, இந்த வட்டப்பாதைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. வட்டப்பாதை அப்படின்னு சொல்றப்பவே அதுக்குன்னு அந்த வட்டப்பாதைக்குன்னு ஒரு கோண உந்தம் இருக்கும். சாரி, அந்த வட்டப்பாதையில சுத்தி வர துகளுக்கு கோண உந்தம்னு இருக்கும். அதை வந்து நம்ம அதோட அந்த துகளோட நிறை, திசைவேகம், அந்த வட்டப்பாதையோட ஆரம், அதோட பெருக்கற் பலன் தான் MVR. அப்போ அந்த வட்டப்பாதையில சுத்தி வர்ற எலக்ட்ரானோட கோண உந்தம் இது. இது வந்து h/2 bike, ஹெச்னா பிளாங்க் மாறிலி பை 2 பை, இதோட முழு எண் மடங்குக்கு. அப்ப என்னன்றது முழு எண். அப்ப இந்த முழு எண் மடங்கிற்கு சமமா இருக்கும்னு சொல்றாரு. இது எப்படி அப்படிங்கிறது இன்னும் டீட்டெயில்டா உங்களுக்கு அடுத்த டாபிக்ல புரியும். இப்ப இந்த இடத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், வட்டப்பாதைகள் எலக்ட்ரான்கள் சுத்தி வருது. அப்ப இந்த எலக்ட்ரான்களோட கோண உந்த மதிப்பு, அதாவது MVR h/2 பையோட முழு எண் மடங்கிற்கு சமம். அடுத்தது என்ன சொல்றாருன்னா, ஒரு எலக்ட்ரான் அப்படி இருக்குன்னா அவர் எந்த வட்டப்பாதையில சுத்திட்டு இருக்கிறாரோ அதுல மட்டும்தான் சுத்த முடியும், கண்ணா பின்னான்னு சுத்த முடியாது. இப்ப இங்க ஒரு எலக்ட்ரான் இருக்கு அப்படின்னா இவர் இந்த வட்டப்பாதையில தான் சுத்துவார். ஆனா இவரால அடுத்த அடுத்த வட்டப்பாதையை உயர் வட்டப்பாதைன்னு சொல்றோம். ஸோ உயர் வட்டப்பாதைக்கு சப்போஸ் இதுக்கு வரன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு இவரால் ஜம்ப் பண்ண முடியும், ரைட்டா? ஆனா அவர் இந்த வட்டப்பாதையிலேருந்து இந்த வட்டப்பாதைக்கு தாவுறாருன்னா அவருக்கு என்ன வேணும்? ஆற்றல் வேணும். அப்ப அவரு ஆற்றலை உறிஞ்சுவார். சப்போஸ் இவரு இங்க இருக்கிற ஒரு எலக்ட்ரான் அதுக்கு கீழே இருக்கிற தாழ்மட்ட வட்டப்பாதைக்கு போறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு? உமிழ்ந்துட்டு போவாரு, கதிர்வீச்சா உமிழ்ந்துட்டு போவாரு. அப்ப உயர்வட்ட பாதைக்கு போகணும்னா ஆற்றல் வேணும், தாழ்வட்ட பாதைக்கு போறாருன்னா ஆற்றலை கொடுத்துட்டு போவாரு. சப்போஸ் ரெண்டாவது வட்டப்பாதையிலிருந்து ஒன்னாவது வட்டப்பாதைக்கு தாவுறாருன்னு வச்சுப்போம். அப்ப என்ன பண்ணுவாரு? ஆற்றலை கதிர்வீச்சா வெளியிடுவாரு. அப்ப அந்த ஆற்றல் எப்படி கிடைக்கும்? E2ல இருந்து E1 கழிச்சா கிடைக்கும். அது வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா ஹெச் நியூக்கு ஈக்குவலா இருக்கும். இங்க ஹெச் அப்படிங்கிறது பிளாங்க் மாறிலி, நியூ அப்படிங்கிறது அதிர்வெண், வி கிடையாது, அது திசைவேகம் கிடையாது, நியூ. இதுக்கு மாறா அந்த எலக்ட்ரானுக்கு தகுந்த ஆற்றலை நம்ம கொடுக்கறப்ப அது தாழ்ந்த ஆற்றலையுடைய வட்டப்பாதையிலிருந்து அதிக ஆற்றலையுடைய வட்டப்பாதைக்கு தாவிடும். அடுத்து இந்த கொள்கையோட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் என்னன்னா, இந்த போர் கொள்கையை ஒரே ஒரு எலக்ட்ரானை கொண்ட இனங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்ப ஹைட்ரஜனுக்கு ஒரு எலக்ட்ரான் இருக்கு, நமக்கு தெரியும், ஹைட்ரஜனுக்கு பொருந்தும். இப்போ ஹைட்ரஜனுக்கு அடுத்தது யாரு? ஹீலியம். ஆனா ஹீலியத்தோட அணு எண் 2, 2 எலக்ட்ரான் இருக்கு. இப்போ இந்த ஹீலியத்தை ஹீலியம் பிளஸ்ஸா மாத்துங்களேன். அப்போனா இதுகிட்ட இருக்க ஒரு எலக்ட்ரானை எடுத்துடுறோம், இருக்கிறது 2 எலக்ட்ரான், அதுக்கிட்ட ஒரு எலக்ட்ரான் எடுத்துடுறோம். அப்போ HE+ அப்படிங்கிறப்ப அதுக்கிட்ட ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஸோ இதுக்கும் நம்ம இந்த போரோட கருதுகோளை பயன்படுத்த முடியும். இப்போ மூணாவது பாருங்க, லித்தியம். லித்தியமோட அணு எண் 3.
இப்போ இதுக்கிட்ட ஒரே எலக்ட்ரான் இருக்கணும்னா எல்ஐ இந்த லித்தியம் கிட்ட இருந்து ரெண்டு எலக்ட்ரானை நம்ம நீக்கணும். அப்போ Li2+. இப்போ இதுக்கிட்ட ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹைட்ரஜன் He+, Li2+ இவங்க கிட்டலாம் ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கும். ஸோ ஒரு எலக்ட்ரான் இருக்கிற இந்த இனங்களுக்கு மட்டும்தான் இந்த போரோட கொள்கையை நம்மளால அப்ளை பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி ஒரு எலக்ட்ரான் கொண்ட இனங்களுக்கு எண்ணாவது வட்டப்பாதையில், அந்த எண் எது வேணா இருக்கலாம், முழு எண்ணா இருக்கும், எண்ணாவது வட்டப்பாதையில் சுற்றி வரும் எலக்ட்ரானோட ஆற்றல், அதுக்கான formula En is equal to -13.6 Z squared by n squared eV per atom. Z அப்படிங்கிறது இங்கே அணு எண், n அப்படிங்கிறது அந்த வட்டப்பாதையோட எண். அந்த வட்டப்பாதையோட ஆரத்தையும் கண்டுபிடிக்கலாம். அதுக்கான formula 0.529 by Z into n squared angstrom. இதுவே எண்ணாவது வட்டப்பாதையில் சுற்றி வரும் எலக்ட்ரானோட ஆற்றலை கிலோஜூல் பர் மோல்ல நம்ம கண்டுபிடிக்கணும்னா -1312.8 by n squared into Z squared இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இந்த ஃபார்முலாலாம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் 12th atomic ஃபிசிக்ஸில், அதாவது அணு இயற்பியல் பாடத்தில் நீங்கள் கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. எவ்வளோ விஷயங்களை அவர் இன்டர்பிரேட் பண்ணி சொல்லியிருந்தாலும் இந்த போர் அணு மாதிரி கொள்கைக்கு சில வரம்புகள் இருக்கு. முக்கியமான டிராபேக் பார்த்தீங்கன்னா இது ஒற்றை எலக்ட்ரானை கொண்டுள்ள இனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதாவது அவர்கிட்ட ஒரே ஒரு எலக்ட்ரான் தான் இருக்கணும், பல எலக்ட்ரானை கொண்ட இனங்களுக்கு பொருந்தாது. அடுத்தது ரெண்டு முக்கியமான விளைவு இருக்கு, ஜீமன் விளைவு, ஸ்டார்க் விளைவு. ஜீமன் விளைவுனா இந்த நிறமாலை கோடுகள் காந்த புலத்துல வைக்கிறப்ப பிரிகை அடையிறது. ஸ்டார்க் விளைவுனா இந்த நிறமாலை கோடுகள் மின்புலத்துல வைக்கிறப்ப பிரிகை அடையிறது. ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கறத இந்த கொள்கை சொல்லலை. இந்த கொள்கையோட ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு இந்த கோண உந்த மதிப்பு MVR h/2 பையோட முழு எண் பெருக்கல் பலனா இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இது ஏன் இப்படி இருக்கு? எலக்ட்ரான்கள் ஏன் சில குறிப்பிட்ட வட்டப்பாதைகள்ல மட்டும் சுழலுது? இதுக்கான காரணத்தை இந்த போர் கொள்கை விளக்கல. ஸோ இந்த மாதிரி வரம்புகள்னால இந்த கொள்கையும் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.